ஒரு மாலை நேரத்தில் அருண் தனது அறையில் தனியாக இருந்தான். கப்பல்கள் அல்ல, இந்த முறை அருணுக்கு விமானங்கள் பிடித்திருந்தது. பெரியது, சிறியது, வேகமானது, மெதுவானது எல்லாவற்றையும் அவன் செய்தான். அன்றிரவு அருண் செய்த விமானம் சிறப்பு வாய்ந்தது. அது ஒளிர்ந்த காகிதம் நட்சத்திரங்கள் போல மின்னியது. விமானத்தை மேசையில் வைத்து அருண் தூங்கினான். அந்த இரவில் காற்று வீசும் சத்தம் கேட்டது.
என்ன இது? அருண், பறக்க தயாரா?
அடுத்த நொடியே அந்த அறை வானமாக மாறியது.
நான் வானத்துல இருக்கேனா? நகரத்தின் விளக்குகளை யாரோ திருடுறாங்க. நாம அவங்கள நிறுத்தணும்.
கருப்பு நிழல் பறவைகள் வானத்தில் தோன்றின.
அவங்க ஒளிய கவர்றாங்க. உன் தைரியமே ஆயுதம், அருண். போங்க, இது எங்க வானம்!
காலை வந்தது. அருண் தனது படுக்கையில் இருந்தான். ஆனால் மேசையில் அந்த விமானம் அமைதியாக இருந்தது.